அசைவம் சாப்பிடக்கூடியவர்கள் நம்ம வீட்டில் தெய்வ சிலைகளை வைக்கலாமா? அப்படியே வச்சாலும் பூஜை அறையை தவிர்த்து லிவிங் ஹால், ஹாலு, போர்ட்டிகோ இந்த மாதிரி இடங்களில் தெய்வ சிலைகளை வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம வீட்டை, இன்றைக்கி இல்லை நம்ம வீட்டை சாமுத்திரிக லட்சணத்தோட ஒரு மங்களகரமாக அப்படியே உள்ளே வரும்போது அந்த தூப தீப வாசனையோட அம்பாள் இறைவனை பார்க்கும் பொழுது இந்த வீட்டில் சிலைகள் இருக்கோ இல்லையோ தெய்வ நடமாட்டம் இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு பாசிட்டிவிட்டியை எப்படி வச்சுக்கலான்னு பார்க்கலாமா? அது மட்டும் இல்லாமல் லோ மெயின்டெனன்ஸாக உருளி வைக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த கலசை பார்த்தாலே அப்படியே கண்கள் ரெண்டும் அட்ராக்ட் ஆகி அப்படி ஒரு செகண்டு நின்று அந்த உருளியை பார்க்காம எந்த கண்களும் போகாதுன்னு தான் சொல்லுவேன். ஆனாலும் மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யோசித்து தான் நம்ம செய்வோம் இல்லையா? இதை வேற கழுவணுமே, இதை நீட் பண்ணணுமே, குழந்தைங்கள பார்த்துக்கிறதா, கணவரை பார்க்குறதா, மாமனார் மாமியாரை பார்க்குறதா, அம்மா அப்பாவை பார்க்குறதான்னு. இன்னும் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆலமரம் போல், ஒரு ஆலமரம் எத்தனை உயிர்களுக்கு ஒரு ஆதாரமாக விளங்குது இல்லையா? அந்த மாதிரி தனக்கு தண்ணியே ஊற்றலைனாலும் தன் ஜீவராசிகள்னு சொல்கிறத விட மற்ற ஜீவராசிகள், பறவைகள், விலங்குகள், மனிதர்கள்னு எல்லாருக்காகவும் ஒரு கூடாவும் நிழற்குடையாகவும் ஒரு வீடாகவும் அமையுது இல்லையா? அந்த மாதிரி ஒரு பெண் என்பவள் கணவரையும் பார்க்கணும், குழந்தைங்களையும் பார்க்கணும், நம்ம உற்றார் உறவினர், சுற்றுப்புறம் இப்படி எல்லாரையுமே பார்க்கணும் இல்லையா? அதே நேரத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நம்ம வீடு நீட்டாக க்ளீனாக இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு அழகான கோவில் இருக்குன்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வம் யார்? ஒரு பெண் தெய்வத்தை வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்மளும் நீட்டாக இருக்கணும், நம்மளும் அழகாக இருக்கணும். அழகானா குளிச்சு மினிமம் ஒரு அதிகாலை குளித்து தலையை வாரி ஒரு நீட்டாக க்ளீனாக இருக்கணும் இல்லையா? இது எல்லாத்துக்கும் டைம் சேவிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதை எப்படி இந்த வீடியோவில் ஃபாலோ பண்ணலாம், நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன், எனக்கும் டயர்டு வரும், அந்த நேரத்தில் நான் எப்படி ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல உங்களுடன் இருப்பது Spiritual with Raji. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். முதல்ல நம்ம நிலைவாசலில் ரொம்ப அழகாக நீட்டாக மகாலட்சுமி தேவியை வரவேற்கிற மாதிரி ஒரு அழகான குட்டி கோலம், ரொம்ப ரொம்ப குட்டி கோலம் கூட போடுங்க. முதுகு வலிக்க, உடல் வலிக்க, ரொம்ப நேரம் அதிலே நின்றுக்கிட்டு ஒரு பக்கம் சமையல் செய்யணுமே, ஒரு பக்கம் குழந்தைங்கள பார்க்கணுமே, கணவரை பார்க்கணுமேன்னு யோசிக்காமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம கோலம் போட்டு முடிக்கணும்னு யோசிங்க. இதை ஸ்கெடியூலாக பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்கெடியூல் பண்ணுறதுக்கான வேலைகள் நிறைய இருக்கலாம். ஆனால் சில வேலைகளை நம்ம ஸ்கெடியூல் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா இது நம்ம உணர்ந்து ரொம்ப ஆத்ம திருப்திக்கு உள்ளான வேலைகள் இது. அதனால் நம்ம ரொம்ப நம்மளை மறந்து மெய் மறந்து போடக்கூடிய ஒரு கோலமாக இருக்கட்டும், அம்பாளுக்கு செய்யக்கூடிய வேலைகள்லாம் இது ஸ்கெடியூல் பண்ணணும், இந்த நேரத்துக்குள்ளே முடிக்கணும், அந்த நேரத்துக்குள்ளே முடிக்கணுன்ற ஒரு எண்ணம் இல்லாமல் மினிமம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும்னு மட்டும் யோசிச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வேலைகள் அந்த 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே முடியும். அதிகபட்சம் போனோம் அப்படின்னா 20 நிமிஷம், அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு விளக்குகள் ஏற்றுங்க. அந்த விளக்குகள் ஒருவேளை குழந்தைங்கள் வந்து வளர்ந்துட்டாங்க அப்படின்னா ஒரு நார்மலாக காலையில் ஏற்றுற விளக்குகள் ஒரு மதியம் வரைக்கும் எரிய விட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். உங்கள் வீடும் வாசலும் அப்படியே ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்கும். ஏன்னா விளக்குகளை பொறுத்த வரைக்கும் நம்ம மினிமம் 3 மணி நேரத்தில் குளிர வச்சுருவோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சிலர் 1 மணி நேரத்தில் குளிர வச்சுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் காலையிலேருந்து ஒரு மதியம் வரைக்கும் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நீங்கள் கோலம் அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் எப்படி நான் நம்ம வாசலில் போடுற கோலங்கள் முதற்கொண்டு க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறதையுமே நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக, அதாவது ஒரு சின்ன சின்ன டூல்ஸ் வச்சு சின்ன சின்ன ஹேக்ஸ் யூஸ் பண்ணி கண்டிப்பாக நம்ம வாசலை மினிமம் 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே அந்த கோலம் ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணி, அதே மாதிரி அந்த நர நரன்னு இருக்கக்கூடிய அந்த துகள்கள் எதுவும் போய் மற்ற இடத்துல செட்டில் ஆகாமல் எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் காட்டுறேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு செஞ்சது. அதிகாலையில் அப்பனுக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணனால எனக்கு இங்கே கோலம் போட்டு முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த சூரிய ஒளி அப்படியே நம்ம விநாயகர் மேலே அவர் முகத்தில் அழகாக வந்து விழுகும். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு விஷயம், நம்ம வீட்டை க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணணும்னா நிறைய பேர் வீட்டிலலாம் பார்த்தோம் அப்படின்னா நல்ல பெரிய பெரிய ஜன்னலோட தான் வீடு கட்டி வச்சுருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்டாகவே இருந்தாலுமே பெரிய பெரிய ஜன்னல்லாம் இருக்கிற மாதிரி, பெரிய பெரிய விண்டோஸ் இருக்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஆனாலுமே யாருமே இப்போல்லாம் விண்டோஸ்லாம் திறக்கறதில்ல. ரீசன் என்னன்னு கேட்டால் ஒன்று கொசு கடிக்குது அப்படின்ற ஒரு ரீசனை சொல்கிறோம். விண்டோஸ் எந்த அளவுக்கு திறக்கிறோமோ, எந்த அளவுக்கு நல்லா சூரிய ஒளி உள்ளே வருதோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே எந்த கொசுக்கள், பூச்சிகள், இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள், கிருமிகள் எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காது. அதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம செய்யக்கூடிய ஃபஸ்ட்டு விஷயம் தூங்கி எழுந்து ப்ரஷ் பண்ணி குளித்ததுக்கப்புறம் செய்யக்கூடிய விஷயம் அதுதான். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திக்கிறனால அந்த டைமில் கண்டிப்பாக ஓப்பன் பண்ண முடியாது. மினிமம் ஒரு 6:30 மணிக்காவது நம்ம விண்டோஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு ஈவினிங் ஒரு 4:30க்குள்ளே க்ளோஸ் பண்ணி 4:30க்கு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே சூரிய ஒளி நல்லா பிரகாசமாக விழுகும். அந்த காற்றில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் கிருமிகளுமே அழியும்னே சொல்லலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு தீபம் ஏற்றுறோமோ, உண்மையை சொல்லணும்னா நம்ம சேனலே பார்த்தீங்கன்னா தீபத்தை பற்றின ஒரு சிறப்பு அடிக்கடி நான் காட்டுற ஒரு வீடியோஸ் பிரம்ம முகூர்த்த பூஜை அண்ட் தீபம். இந்த தீபம் இல்லாமல் என்னோடய வீடியோஸ் எதுவுமே ஸ்டார்ட் ஆகிருக்காது. அந்த அளவுக்கு தீபங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வியுமே என்னென்னா, எப்படி இதெல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க, டெய்லி ஏற்றுறனால கண்டிப்பாக கறி பிடிக்கும், அதே மாதிரி பக்கத்தில் அந்த அதாவது நம்ம தீபம் ஏற்றுறோன்னா சரியாக கவனிக்கலைன்னா திரி எரிஞ்சு போயிடும், செவத்துலலாம் பற்றுமே, அதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறீங்க அப்படின்லாம் என்கிட்ட கேட்குறவங்க நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஒரு தீபம் ஏற்றுறோன்னா அந்த எண்ணெய் எவ்வளோ நேரத்தில் காலியாகுது, அந்த திரி வந்து எந்த அளவுக்கு நம்ம கவனிக்கிறோம் அப்படிங்கிறதுல இருக்குது. சிலர் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்றும் போது நல்லா ஏற்றிடுவாங்க, அதுக்கப்புறமே அது அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும், ரொம்ப பெருசாக எரியும், இல்லைன்னா அலப்பாஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த நுனியெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது 10 தீபங்கள் ஏற்றுங்க அப்படின்னு நம்ம சாஸ்திரத்தில் சொல்ல கிடையாது. ஒரு தீபம் 2 தீபம் ஏற்றுறோமா, அதை வந்து சிறப்பாக செய்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒருவேளை நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கலாம், இல்லை எனி ரீசன், ஏதாவது ஒரு ரீசன் வீட்டில் உடம்பு முடியாதவங்கள பார்த்துக்கணும், ஆனாலும் எங்கள் வீட்டில் தீபம் எரியணும்னு நினைக்கிறீங்கன்னா திரி ஸ்டாண்டு யூஸ் பண்ணி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. முடிஞ்ச வரைக்கும் நின்று எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 ml எண்ணெய் ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு தாராளமாக அந்த தீபம் நின்று எரியும். அது மட்டும் இல்லை, எவ்வளோ நேரம் ஒரு தீபம் எரியுது அப்படிங்கிறத ஒரே ஒரு நாள் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு அடுத்தடுத்து இவ்வளோ நேரம் தீபம் எரியும், இவ்வளோ நேரம் நம்ம ஏற்றணும், இவ்வளோ நேரத்தில் குளிர வைக்கணுங்கிறது உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக இந்த துடைப்பத்தை வச்சு செய்யக்கூடிய ஒரு பூஜை, இது நிறைய பேருக்கு தெரியாது. வட மாநிலங்களில் செய்யக்கூடிய ஒரு பூஜை, மகாலட்சுமி குபேர பூஜை செய்வாங்க இல்லையா? அதாவது தீபாவளி அன்னைக்கு வரக்கூடிய அமாவாசையில் செய்யக்கூடிய லக்ஷ்மி குபேர பூஜையில் இந்த துடைப்பத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் பூஜை செய்வாங்க. அம்பாளுக்கு பக்கத்துலேயே இந்த துடைப்பத்தை வச்சுருவாங்க. ஏன்னா துடைப்பம் வேறு, அம்பாள் வேறு கிடையாது, 2 பேருமே ஒரே ஒருத்தர் தான். ஏன்னா அம்பாளாவே பாவிக்கிறனால தான் அந்த துடைப்பத்துக்கு அந்த மரியாதை கொடுக்குறாங்க. நம்ம முன்னோர்களும் சேம் இதே ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, குழந்தைகளை துடைப்பத்தை வச்சு அடிக்கக்கூடாது, அதே மாதிரி துடைப்பத்தை தொப்புன்னு கீழே போடக்கூடாது, தேஞ்ச துடைப்பத்தை வீட்டில் வைக்கக்கூடாது, வெள்ளிக்கிழமை துடைப்பத்தை தூக்கி கீழே போடக்கூடாது. வெள்ளிக்கிழமை வாங்கலாம் தவறில்லை, ஆனால் வெள்ளிக்கிழமை தப்பி தவறியுமே தேஞ்ச துடைப்பமாகவே இருந்தாலும் வெள்ளிக்கிழமை போடக்கூடாது. அதே மாதிரி துடைப்பத்தை வாரத்தில் ஒரு தடவையாவது, ஏன்னா இப்போல்லாம் துடைப்பத்தை நம்ம க்ளீன் பண்ணோன்னா அது ஒரு மாதிரி கொட்ட ஆரம்பிச்சிருங்கிறது உண்மை தான். வாரத்தில் ஒரு முறையாவது ஈர துணியை போட்டு தொடச்சிட்டு இந்த வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு இல்லை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா வியாழன் வெள்ளிக்கிழமை செய்யலாம். ஹாலில் இல்லை நம்ம போர்ட்டிக்கோவில் சுவாமி சிலைகள் வைக்கலாமா, அசைவம் சாப்பிட்றதுனால வைக்கலாமான்னு கேட்குறீங்க. ஏன்னா நம்ம பூஜை ரூமில், நம்ம ஹாலில், நம்ம கிச்சன்லலாம் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நான் வச்சுருக்கேன், எல்லா இடத்துலையுமே சுவாமி சிலைகள் வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்குமே ஒரு சந்தேகம் ஏற்படலாம், அது எப்படிங்க சுவாமி சிலைகளை ஹால்லையும் இல்லை கிச்சன்லேயும் வச்சுக்கிட்டு கறி மீனுன்னு எப்படி சமைக்கிறது, நம்ம முள் எடுத்து போடுவோம், அதே மாதிரி சிக்கன் சாப்பிடுவோம், என்ன அசைவமோ சாப்பிடுவோம்ல, தெய்வ சிலைகளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையே கொடுக்க வேண்டாமா அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தோணும் இல்லையா? நான் சொல்கிறது என்னென்னா, தெய்வம் வேறு எங்கேயுமே கிடையாது, நமக்குள்ளே இருக்கிறாங்க. அதுக்காக நம்ம அப்படியே குளிக்காமல் பூஜை ரூம்குள்ளே போகலாமா? இல்லை குளிக்காமல் ஹாலில் தான், இப்போ எங்கள் ஹாலில் சிலைகள் அம்பாள் வச்சுருக்கேன், அதே மாதிரி குபேரரை வச்சுருக்கேன். இந்த குபேரர் எங்கே இருந்தார் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துருக்கீங்க, நிறைய அடிக்கடி பார்த்த ஒரு இடத்துல இருந்தவரை இப்போ இந்த இடத்துல வச்சுருக்கேன். அப்படி எல்லாருமே இந்த இடத்துல வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல என்னென்ன செய்யக்கூடாது? ஒரு உடல் சுத்தம் மனம் சுத்தம்ன்றது நிச்சயமாக இந்த இடத்துல கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி அசைவம்ங்கிறதும் தவறு தான், அதையும் இந்த இடத்துல சாப்பிடமானா நாங்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிட மாட்டோம். ஓரத்தில் டிவி பக்கத்தில் நான் ஃபுல் ஹோம் டூர் கொடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன், எங்கெங்கே சாப்பிடுவோம், டைனிங் ஹால் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலிங்காக நான் காட்டுறேன். அந்த மாதிரி நாங்கள் தள்ளி வச்சு தான் சாப்பிடுவோம். இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, என் வீடு சுத்தமாக இருக்கிறதுக்கு முதல் ரீசன் என் அம்பாள் மகாலட்சுமி தேவியும் என்னோட நிலைவாசலும்னு சொல்லுவேன். எனக்கு முன்ன நான் சொல்கிறது இறைவனை நான் கண்டு கொள்ளுவதற்கு முன்ன, அதாவது இறைவன் இப்படித்தான் இவ்வளோ பெரிய சக்தின்னு உணர்றதுக்கு முன்னாடி ஹாலு நீட்டாக இருக்கும், கிச்சன் நீட்டாக இருக்கும், எல்லாமே சுத்தபத்தமாக வச்சுருவேன். ஆனாலும் சில நேரம் சோம்பேறித்தனம் வரும்போது, சோம்பேறித்தனம் வரும் இல்லையா எல்லாருக்குமே, அந்த மாதிரி வரும்போது உடல்நலம் சரியில்லாதப்ப என்ன செய்வேன்னா, சாப்பிட்டுட்டு ரொம்ப முடியாதப்ப அந்த இடத்த க்ளீன் பண்ணுவேன். பட் அந்த இடத்துல துடைக்க முடியாது, சரி விடு அப்புறம் பார்த்துக்குறோன்னு தோணும். ஆனால் மகாலட்சுமி தேவியை எப்போ இந்த இடத்துல வச்சுருக்கணும், இந்த இடம்னு சொல்லலை, நான் எப்போ சாமி கும்பிட ஆரம்பித்தேனோ அப்போத்துலேருந்து சாப்பிட்ட உடனே அந்த இடத்த ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அந்த இடத்துல ஃபினாயிலோ இல்லைன்னா ஒரு தூபம் காட்டுறது என்னோடய பழக்கம். எனக்கு இந்த நான்வெஜ் ஸ்மெல்லு அந்தளவுக்கு பிடிக்காது. நான்வெஜ் நல்லா சாப்பிடுவேன், விரும்பி சாப்பிட்டால் தான் நானும், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், நல்லா விரும்பி சாப்பிடுவேன். ஆனாலுமே எனக்கு இப்போது இந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல்லு எதுவுமே பிடிக்கிறது கிடையாது. அதே மாதிரி மீன்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் அலசியுமே ஒரு 2-2.5 வருஷம் ஆச்சு. இப்போ கெஸ்ட்டுலாம் வர்றாங்க, கூழ் ஊற்றுறோம், ஆடி மாதம் கூழ் ஊற்றுறோன்னா அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் கண்டிப்பாக செய்வோம், இல்லைன்னா நான் சொல்லவே மாட்டேன். இப்போது நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அசைவம் சாப்பிட்டாலும் தெய்வ சிலைகளை வைக்கலாம். நீங்கள் குளிக்காமல் அம்பாள் கிட்ட போகாதீங்க. அம்பாளுன்னு இல்லை, எந்த சிலையாக இருந்தாலும் அந்த இறைவன்கிட்ட போகாதீங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பும். நிச்சயமாக இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கலாம், தவறில்லை. ஒற்றுமையாக பேசலாம், தவறில்லை. உடல் நமக்கு சுத்தமாக இல்லைன்னு தெரிஞ்சால் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்ரூமை விட்டு எழுந்திரிச்சு வரும்போதே நம்ம குளிச்சுட்டு வெளியில் வர்றது பெட்டர்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை எங்களுக்கு வெளியில் தான் பாத்ரூம்னு சொல்கிறீங்கன்னா ஹாலில் சிலைகளை வைக்கிறத தவிர்த்துக்கோங்க. இது வந்து என்னென்னா, இறைவன் நமக்குள்ளே இருக்காங்க, அதே நேரத்துக்கு இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையுமே நம்ம சரிசமமாக கொடுக்கணுங்கிறது என் தரப்புலேருந்து என் இடத்துலேருந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அம்பாள் என்கிட்ட பேசியிருக்காங்க. உண்மையை சொல்லணுன்னா இந்த வீடியோவை அப்படியே ரன்னிங்காக பார்த்துக்கிட்டு வாங்க.
ஒரு சில நேரம் கடவுளை வந்து எல்லார்கிட்டையும் கடவுள் வந்து போக மாட்டாங்க தேடி. அப்படியே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ சிலர்லாம் வந்து ஒரு சிலை வாங்கணும்னு நினப்பாங்க, ரொம்ப நாள் வாங்கணும்னு நினப்பாங்க. நானுமே சேம் அப்படி தான். ஒரு சிலை வந்து ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். இன்னமும் அம்பாள் எப்போ வருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கேன். அந்த மாதிரி நம்ம தேடி தேடி போனாலும் வராத தெய்வங்கள் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்கல்ல. வந்ததுக்கப்புறம் நமக்கு உடம்பே முடியலை, நமக்கு வேலை செய்ய முடியல, ஒரு வேளை நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 2 வாரம் 3 வாரம் க்ளீனே கூட பண்ணலைன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு ரீசனில் க்ளீன் பண்ணலைனாலுமே எனக்கு ஏன் பண்ணலை, எனக்கு ஏன் பூஜை பண்ணலன்னு இறைவன் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வீட்டில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அதிகாலையில் பார்த்தீங்கன்னா அந்த குருவிகள் கத்துறது, குருவிகள் அதிகாலையில் கத்த தானே செய்யும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. அதையே நம்ம காதுக்குள்ளே வந்து கத்துற மாதிரி கேட்கணும். வெளியில் கத்துறதுக்கும் நம்ம பக்கத்துலேருந்து என்னத்தை தூங்குற எந்திரி எந்திரின்னு சொல்கிற மாதிரி இருக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி குருவிகள் கத்துறதா இருக்கட்டும், கனவுகள்லே நம்ம வந்து இறைவனை பார்ப்போம். நீங்கள் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி கனவுகள் வந்திருக்குன்னு தெரில. அந்த மாதிரி நேரில் இன்னும் என்ன தூங்குற அப்படின்னு நம்ம காலை தட்டி விடுற மாதிரி, நம்ம கன்னத்தில் தட்டி விடுற மாதிரி, எந்திரிம்மா நீ செய்யுமா, இந்த பிரபஞ்சம் நான் உன் கூட பேச விரும்புகிறேன் அப்படின்னு பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரியான நிறைய நிகழ்வுகள் நடக்கும். என்னடா உங்கள் சேனலை பார்த்தா பக்தியும் பரவசமும் சில நேரத்தில் இருக்குது, சில நேரம் டிப்ஸில் போகுது, சில நேரம் பிரம்ம முகூர்த்த பூஜையில் போகுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை இல்லையா? அதில் ரொம்ப ரொம்ப ஆணித்தனமாக நான் நம்புகிறது பக்தி, அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை. எந்த அளவுக்கு இறைவனை நான் நம்புகிறேனோ அந்த அளவுக்கு பிரபஞ்ச சக்தியையும் நம்புகிறேன். அடுத்ததாக ஒரு டிப் பார்க்கலாமா? இந்த மாதிரி தேங்காய் துருவி, சாரி, தேங்காய் உடைக்கிற கத்தி இருக்கும் இல்லையா? அதை உடைக்கிறதுலே வந்து நிறைய பேர் எடுப்போம். அதில் கை மிஸ் ஆகி கையில் குத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி சின்ன பிளேடு மாதிரி இருக்கும். பிளேடு இல்லை, சின்ன கத்தி மாதிரி இருக்கும். கத்தியாக இருக்காது, ரெண்டு பக்கம் ஷார்ப்பாக இருக்கும். அதை வந்து நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா சர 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 சரன்னு நம்மளே எல்லா தேங்காய் சில்லையும் எடுத்துடலாம். ஹஸ்பண்டை கூப்பிடணும், வீட்டில் பெரியவங்களை கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம ஒரு தெய்வத்தை கும்பிட்றோன்னா அந்த தெய்வம் நம்மளை தேடுவாங்க. ஒரு காலகட்டத்தில் நம்ம தேடி போவோம், அடுத்த காலகட்டத்தில் அவங்க தேடுவாங்கன்னு பாருங்கள். இந்த தேங்காயை பார்க்கும்போது எனக்கு வாராகி அம்பாளை பார்த்த மாதிரியே ஒரு உணர்வு வருது. ஒரு தேங்காய் ரெண்டு தேங்காய் கிடையாது, முக்கண் இருக்கிறது இயற்கை தானே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. ஆனால் அந்த முக்கண் வித்தியாசமாக தொடர்ந்து எனக்கு ஒரு 3 வாரமாக தொடர்ந்து ஒரே அந்த ஃபேஸ் வாராகி அம்மன் முகத்தை பார்த்த மாதிரியே எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு சில தேங்காய்லாம் கோணலாக இருக்கும், ஒரு சில தேங்காய்லாம் திரும்பி இருக்கும். ஆனால் இதே மாதிரியான தேங்காய் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 தேங்காய் எடுத்துட்டேன் எங்கள் வீட்டில். தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. எனக்கு அம்பாள் ஏதோ சொல்கிறாங்க அப்படிங்கிறது புரியுது. ஆனாலும் மானிட பிறவியை பிறந்துட்டோமேங்கிறதுனால சிலது புரியவும் இல்லை. பரவாயில்ல.
அடுத்ததாக ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாமா? ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் முளைக்கட்டிய பச்சை பயிறு இல்லை கம்பு, சில இதில் தான் இந்த ஹல்வா செய்ய முடியும், எல்லாத்துலேயுமே செஞ்சிட முடியாது. அந்த மாதிரி நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிரோட டேஸ்ட் வந்து ஹல்வாக்கு ஸ்வீட் ரெசிபிக்கு ரொம்ப நல்லாயிருக்குன்றனால இதை நான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் பச்சை பயிரை நல்லா அவிச்சிட்டு நல்லா வேக விட்டுட்டு ஒரு 5-6 விசில் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா அரைச்சி வச்சுட்டு, சூட்டோடு அரைக்காதீங்க. ஆனால் நான் வேலை டைமு இல்லாதனால நான் சூட்டோடு தான் அரைச்சிருக்கேன். அதில் 1/4 கப் நெய் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய கப் அளவுக்கு தேங்காய் பால், இல்லை 2 கப் அளவுக்கு கூட தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ஒரு 3/4 கப்பு வந்து வாழை இலை ஜூஸ். வாழை இலை ஜூஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகவே எடுங்க, ஏன்னா ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். நான் தேங்காய் பால் கலந்து வச்சுருக்கிறனால 3/4 கப்பு எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை டேஸ்ட்டு இனிப்பு சுவை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தேவைக்கு எடுத்துக்கோங்க. நான் அன்றைக்கி கரெக்டாக எடுத்திருந்தேன். நெய்வேத்தியம் பண்ணனால எனக்கு கரெக்டாக ஸ்வீட்லாம் லாஸ்ட்டாக தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு அகல வாணலி, அதாவது கடாய் சொல்லுவோம்ல, நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பெருசாக இருக்கிறத விட அகலமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு கேஸ் செலவும் மிச்சமாகும், சமைக்கிற நேரமும் மிச்சமாகும். ரெண்டுமே ஒரே டைமிங்கில் 2 in 1 முடிச்சிடலாம். நான் வந்து கேஸ்டைன் கடாய் தான் எடுத்திருக்கேன். நல்லா இது திக்காக இருக்கிறனால அடியிலலாம் போய் ஒட்டாதுன்றதுனால இதை எடுத்திருக்கேன். எப்போ எந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதா இருந்தாலுமே முதல்ல வாணலியில் சும்மா ஒரு 1/4 டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அதோடு நீங்கள் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பால், வாழை இலை ஜூஸை ஒன்றா ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா லைட்டாக, ரொம்ப திரியாது, கட்டி கட்டியாலாம் தெரியாது, லைட்டாக திரியிற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். ஒன்றும் செய்யாது, இப்படி ஆயிடுச்சுன்னா யோசிக்காதீங்க, அப்படி தான் இருக்கும். நல்லா அதை கிளறிக்கிட்டே இருக்கும்போது ஸ்பீடாகவே வச்சுக்கலாம். ஸ்டார்டிங்கில் போக போக தான் கட்டியாக ஆரம்பிக்கும். ஒரு 4 கொதி வந்ததுக்கப்புறமா இந்த பச்சை பயிறு பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு ஃபுல்லாகவே கிண்டி விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் கிண்டி விடுங்க. கட்டிலாம் சேராது. மற்ற பொருட்களுக்கு செய்கிற மாதிரி இப்போ மைசூர் பாக்குக்கெல்லாம் கட்டி விழுந்துரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் கட்டிலாம் விழுகாது. பொறுமையாக ஸ்லோவில் வச்சுட்டு கிளறி விட்டுருங்க. அது நல்லா தளதளன்னு ஸ்பீடாகவே தான் நான் இதெல்லாம் செஞ்சேன். லாஸ்ட்டாக ஃபைனலாக மட்டும்தான் ஸ்லோ பண்ணியிருப்பேன். இந்த ஹல்வா செய்கிறதுக்கு 15லேருந்து 20 நிமிஷம் தேவைப்படும். ரொம்பலாம் டைம் தேவைப்படாது. ஸ்பீடாகவே வச்சு நீங்கள் செய்யலாம். ஃபைனலாக மட்டும் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இந்த ஹல்வாவோட அரோமா பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருட்டுக்கடை ஹல்வா கூட தோற்றுரும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை பயிறு வச்சு தான் செஞ்சுருக்கோமாங்கிறதே ஒரு டவுட்டாக தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் நேரம் ஆக ஆக லைட்டாக திக்காகும், ரொம்ப திக்காக தேவையில்ல. ஒரு குழம்பு எப்படி சொல்கிற, வத்த குழம்பு கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக அந்த நாட்டு சர்க்கரையை நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துக்கலாம், சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்த்துட்டு அதையுமே அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளறி விடும்போதே அதோட கலர் ஃபுல்லாகவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் என்ன இந்த கலரில் இருக்குமா ஹல்வா, இப்படியே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபைனல் டச்சை பாருடா தம்பி, இப்போவே எதுக்கு மார்க் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்தில் அப்படியே ஹல்வா திரண்டு வர வர பார்த்தீங்கன்னா அதோட வாசனை அவ்வளோ கம கம கமன்னு இருந்துச்சு. உண்மையாகவே இந்த மாதிரி ஹல்வா நம்ம கடைகளில் போனால் கூட கிடைக்காது. ஹல்வாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம திக்காக செய்வோம்ல, அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா ஃபைனலாக கட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் குழகுழப்பாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. ஒரு 5-10 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுனிங்கன்னா அழகாக நம்ம அல்வா திரண்டு வந்துடும். நம்ம ஊற்றின நெய் எல்லாமே நமக்கே இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற அளவுக்கு ஹல்வா திரண்டுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா வாழை இலையை விரித்து வச்சு முருகப்பெருமானை அதில் வச்சு அவருக்கு ஒரு படையில போட்டுட்டு அவருக்கு இந்த உணவை கொடுத்துட்டு 2 பூக்களை வச்சு அவர் அந்த இடத்துல பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நன்றி, வணக்கம்.